Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட். என்ன பேச போகிறேன், நம்ம கோச்சு சாஹில் குலியா வந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், என்ன சொன்னாங்கன்றதை நான் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி ஃபசல் என்ன சொன்னாருன்னு வீடியோ போட்டோம், பார்க்காதவங்க பார்த்து உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். அப்புறம் கேட்டாங்க, சாஹில் குலியா ஒரு கேள்வி கூட கேட்கல, அவர் விட்டுட்டே வந்திருக்கலாம் வீட்டில், எது கூட்டு வந்தாங்கன்னு தெரில. 10 கேள்வி கிட்ட கேட்டாங்க கோச்சை தான். கோச், மோமெண்டம் லாஸ்ட் 2 மேட்சாக மோமெண்டம் போயிடுச்சு பேருக்கு வை அப்படின்னாங்க. வழக்கம் போல் இப்படி தான் அவர் ஆரம்பிப்பார். निश्चित तौर पे हमने ढीला खेला है इसलिए मैच हार गए, இந்த மாதிரி நிறையா சொன்னார். எஸ், அதாவது எங்களோட மொமெண்டம் சரியாக போகல இன்றைக்கி, அதனால தான் மேட்ச் தோத்துட்டோம். செட்டே ஆகலை நாங்கள். செட் ஆகலைன்னா அவங்கவுங்கள செட் ஆக விடலை குஜராத் டீம், நீங்கள் என்ன செட் ஆகுறது நான் சொல்கிறது. இன்னொரு கேள்வி கேட்டாங்க, இன்னும் 4 மேட்ச் இருக்குது, என்ன ஐடியா, குவாலிஃபை ஆவீங்களா, பிளான் என்ன இருக்கா சொல்லுங்கன்னாரு. அவர் சொன்னார், இது எல்லாமே எல்லா டீமுமே நிறைய டீமு பாயிண்டில் கீழே தான் இருக்காங்க, up and down up and down ஆகும் இனிமேல் ரிசல்ட்டு, வெற்றி தோல்வி வந்து அதை பொறுத்து தான் இருக்குது, நாங்கள் ஜெயிக்க தான் பார்ப்போம். ஸோ மற்ற டீம் என்ன பண்ணுறாங்களோ அதை பார்த்தது அதுபடி தான் பிளே ஆஃப் சுச்சுவேஷன் அமையும்னாரு. அதாவது என்ன சொல்ல வர்றேன்னா, இனிமேல் நம்ம கையில் என்ன இருக்குது, எல்லாமே மற்ற டீம் பார்த்து எதாவது பண்ணால் தான் உண்டுன்னு. நேற்று நான் ப்ரிவிலே சொன்னேன், what is in your hand you do it. உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை முடிங்க. அதை விட்டுட்டு அவங்க இவங்ககிட்ட தோக்கணும், அவங்க 3 பாயிண்ட் மைனஸில் போகணும், அங்கே டை ஆகணும், இங்கே ட்ரா ஆகணும், அங்கே இதாகணும், அப்படி இப்படின்னா எங்கேருந்து ஜெயிக்கிறது? அதை தான் அவர் பட்டுப்படாமல்னு சொன்னார். மற்ற டீம் ரிசல்ட்டும் பார்க்கணும் நம்ம. திடீர்னு 19 மேட்சுக்கு அப்புறம் இது வரைக்கும் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஹோப் இருக்கான், ரைட், பார்ப்போம். அண்ட் பவிஷ்யத்தோ பத்தாயகா, என்ன ஃபியூச்சர் சொல்லும், எதிர்காலம் சொல்லும் என்ன நடக்க போகுதுன்னு. எதிர்காலம்ன்றார் ஒரு டக்குனு பவிஷ்ய, ரைட். அப்புறம் கேட்டாங்க, இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு சாகரை வெளில உட்கார வச்சுட்டு ஏன் அவருக்கு பதில் பஸ்தாமி கொண்டு வந்தியே, காம்பினேஷன் தப்பாகலையா, குஜராத் ரைடர் ஸ்டாப் பண்ண முடியலையே, என்ன காரணம்னு கேட்டாங்க. டக்குன்னு சொல்லிட்டாரு, சாகர் தோ தோ தின்சே புகார் தான், அதாவது 2 நாளாக சாகர் ஜுரமாக ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வந்தார், அதனால தான் அவரை வெளில உட்கார வச்சோம் அப்படின்னாரு. ரைட், ஃபீவர் என்ன பண்ண முடியும், உள்ள வெளில உட்கார வச்சிருக்கலாம், 10 நிமிஷம் கழிச்சு அமிச்சார் தெரில. எனிவே, அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நீங்கள் ஆல் அவுட் பண்ணீங்க ரெண்டாவது செகண்ட் ஹாஃபில், அப்போ மோமெண்ட் வர மாதிரி இருந்தது, பவுன்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நினச்சோம், பட் ஒரு பாயிண்ட் கூட எடுக்கல பிறகு அப்படின்னு நகலை ஒருத்தர் கேட்டார். அவர் சொன்னார், ஆமாம், ஆல் அவுட் ஆனதுக்கப்புறம் அதே ஸ்பீடில் விளையாடணும், அப்போ தான் பாயிண்ட்ஸ் கிடைக்கும், அண்ட் மோர் ஓவர் ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் ட்ரை பண்ணி கிடச்சி என்ன ஆக போகுதுன்னு சொன்னார் அவர். ஆமாம், ஏன்னா லீடே உங்களுக்கு 10க்கு பின்னாடி இருக்குது, ஒரு பாயிண்ட் வச்சு என்ன பண்ணுறதுன்னு அர்த்தம்னு நினைக்கிறேன். அப்புறம் ஒருத்தர் முக்கியமான கேள்வி கேட்டார், விஷால் உங்கள் ரைட் ரைடர், அவரை ஏன் நீங்கள் முதலேருந்தே விளையாட வைக்கல, ரியலைஸ் பண்ணீங்களா அவர் விளையாட வைக்கணும்னு?
திருப்பி ஆரம்பிச்சிட்டார் ஸ்ட்ராட்டஜியை பற்றி. கோச் சொன்னார், எங்கள் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா லெஃப்ட் ரைடரோட தான் நாங்கள் ப்ரிஃபரன்ஸ் பண்ணோம், அதான் நரேந்தர். கேள்வி, நரேந்தர் உட்கார வச்சுட்டு அவரை விளையாடுன்னு சொல்லலை கோச், அவரையும் ஏன் விளையாட வைக்கலன்னு தான் நான் கேட்டேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நரேந்தர் லெஃப்ட் ப்ரிஃபரன்ஸ், அதனால தான் நரேந்திர விளையாட வச்சோம். அண்ட் விஷால் எப்போ தேவைப்பட்டதோ அப்போ தான் நாங்கள் விளையாட வச்சோம். பட் நரேந்திர நல்லா தான் ஒன்று விளையாண்டார். ஆனால் நேற்று ஒரு ஆக்வர்ட் பொசிஷனில் கேட்ச் ஓகே ஆனார். அதாவது ஆக்வர்ட் பொசிஷனில் அவுட் ஆகிட்டார். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவுட் ஆவாங்கன்னு. எல்லா விதமும் எதிர்பார்க்குறது தான் கோச்சோட வேலை. எனிவே, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அந்த மாதிரி ஆக்வர்ட் பொசிஷனில் அவர் அவுட் ஆவார்னு. ஒருவேளை முதல்ல தெரிஞ்சிருந்ததுன்னா நாங்கள் பெல ஜானா தோ ஷாயத் கெலா லேத்தேன்னு முதல்ல தெரிஞ்சிருந்தால் நாங்கள் விளையாட வச்சுருப்போம் அப்படிங்கிறாங்க. என்னங்க பதில் இது? முதல்ல தெரியாது அவருக்கு நம்ம தோற்றுருவோன்னு, தெரிஞ்சிருந்தால் விஷால் விளையாட வச்சுருப்பேன்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. அண்ட் எதிர் டீம் லீடு எடுத்ததுக்கப்புறம் அவங்க ரைடர்லாம் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க, நாம தான் ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னாரு. கேட்ட கேள்வி என்ன கேள்வி, ஏன் விஷாலை விளையாட வைக்கலன்னா நம்ம தான் ரிஸ்க் எடுக்கணும், எதிர் டீம் ரிஸ்க் எடுக்காது, நரேந்திர லெஃப்ட் ரைடரு மல் பண்ணார். அவ்வளோ, அதான் பாட்டம் லைன். நான் எல்லாம் போயிட்டாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் நிறைய கேட்டிருப்பேன் நான். எனிவே, ஏன் போலம்பிங்க, மேட்ச் டெல்லியில் நடக்குது, ரைட். அப்புறம் நெக்ஸ்ட்டு யூபி கூட மேட்ச்சு. ஃபஸ்ட்டு மேட்சை தோற்றுட்டு ஜெயிச்சிட்டிங்க நீங்கள் யூபி கிட்ட. ஆனால் இப்போ யூபி ரொம்ப நல்லா விளாட்றாங்க, என்ன பிளான், ஜெயிப்பீங்களான்னாரு. அவர் சொன்னார், தேகோ எல்லா மேட்சுமே இம்பார்ட்டண்ட்டு, இது 22 மேட்ச் இதுதாங்க அவர் சொல்கிறார், எல்லா மேட்சும் எங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டு, 4 மேட்சும் அதே இன்டென்ட்டில் தான் விளையாடுவோம். பக்குன்னு ஆயிடுச்சு. நேற்று விளையாண்ட இன்டென்ட்லேயே விளையாண்டா தோற்றுருவோம். சொன்னார், அதே இன்டென்ட்டோடு தான் நாங்கள் விளையாடுவோம், இது ஸ்போர்ட்ஸு, என்ன வேணால் எப்போ வேணால் நடக்கலாம், நாங்கள் டைட்டாக விளையாண்டா ஜெயிப்போம், இல்லைன்னா தோற்றுருவோம் அப்படின்னாரு அவர். ரெண்டு ரிசல்ட் தான் இருக்குது, வெற்றி தோல்வி இல்லைன்னா டை. எனிவே, அப்புறம் கேட்டார், நெக்ஸ்ட் மேட்சை பற்றி என்ன நினைக்கிறீங்க, பிளே ஆஃப் இப்போ டவுட் ஆகிடுச்சு, அதனால் ப்ரெஷர் இருக்காது உங்களுக்கு, ஸோ ஃப்ரீயாக விளையாடலாம் இருக்க, அதை பற்றி சொல்லுங்கள், ஜெயிச்சாலும் தோத்தாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆக போகுது இல்லையான்னு. அவர் சொன்ன நோ நோ நோ, எல்லா மேட்சும் எங்களுக்கு ஜெயிக்கணும், அண்ட் அதர் டீமை தான் டிபெண்ட் பண்ணி யாருக்கு குவாலிஃபை ஆகுறதுன்னு மொதல் கேள்வி பதிலை திருப்பி எடுத்துனார். அந்த பதிலை ஸ்டார்டிங்லேருந்தே நாங்கள் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ட்ரை பண்ணோம் ஜெயிக்கனாரு. ரைட். இன்னொருத்தர் கேட்டார், கரெக்டான கேள்வி, ஸ்டார்டிங்லேருந்து உங்கள் காம்பினேஷன் சரியில்லை, நீங்கள் செலக்ட் பண்ண டீமே சரியாக எடுக்கல, அதுதான் காரணம் ஃப்ளாப்புக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. இல்லை இல்லை இல்லை, எல்லா மேட்சும் நாங்கள் ஜெயிக்கணும்னு தான் எடுத்தோம், கரெக்டு தான் எடுத்தோம், ஸ்போர்ட்ஸில் வின்னர் லூஸ் ஆகும், டிபெண்ட்ஸ் எதிர் டீம் என்ன பண்ணுதுன்னு. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் எதிர் டீம் என்ன பண்ணுதுன்னா, நீங்கள் what you did, ரிசர்வ்ஸை யூஸ் பண்ணல, மாசான மூத்த விளையாட வைக்கல, சதீஷை விளையாட வைக்கல, Selvamani யை விளையாட வைக்கல, ஸ்டார்ட் டு ஃபினிஷ் அபிஷேக் எட்டி பார்க்கறதுக்குன்னு ஒருத்தர் உள்ளே உட்கார வச்சுருக்கீங்க. கேட்டால் விஷால் நல்லா விளையாடுறது எனக்கு தெரியாது, முதல்ல தெரிஞ்சுதான் அமைச்சிருப்பேன்னா இனிமேல் வந்து என்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்குது. அதான் கரெக்டாக கேட்டாங்களே, ஸ்டார்டிங்லேருந்தே உங்கள் காம்பினேஷன் சரியில்லைன்னு. அது மாதிரி இன்னொருத்தர் கேட்டார், ஏன் விஷாலை நீ விளையாட வைக்கலன்னு.
அப்புறம் இன்னொருத்தர் கேட்டாங்க, அவர் கொஞ்சம் குஷி ஆகட்டும்னு. ஸ்டார்டிங்கில் 7 மேட்ச் தோற்றிங்க, அப்புறம் 4 மேட்ச் ஜெயிச்சிங்க, அப்புறம் திருப்பி 2 மேட்ச் தோற்றுட்டீங்களே, எங்கே ஸ்ட்ராட்டஜி தப்பாச்சுன்னு. அண்ட் நாங்கள் எல்லாமே ஸ்ட்ராட்டஜி சரியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணோம். பட் சரியான மோமெண்ட்டில் சரியான இடத்துல பாயிண்ட்ஸ் எடுக்க முடியல எங்கள் பிளேயரால், அங்கே தான் ஸ்ட்ராட்டஜி ஃபெயில் ஆகிடுச்சுன்னு. ஸோ கோச்சோட வேலை என்ன தான் நான் கேட்குறேன். நான் இதெல்லாம் ட்ரெயின் பண்ணுறது தானே ப்ராக்டிஸில் வேலை. அதை விட்டுட்டு ஏர்போர்ட்டு போனேன், எக்ஸலேட்டரில் போனேன், இறங்குனேன், ஓடினேன், ஸ்விம்மிங் பண்ணேன், பார்த்தியா டைகருக்கா ஹூக்கும், அந்த மாதிரி இன்னும் ஸ்வீட் என்னது பிளடி ஸ்வீட் அப்படின்ற மாதிரி லியோ டைலாக்கு அதெல்லாம் பேசிட்டு சோஷியல் மீடியாவிலே பிஸியாக இருந்தால் எங்கேருந்து ஜெயிக்கிறது? I don't know. ஜெயிக்கக்கூடிய மேட்ச் டீம் தானே இது. போன டீம் இதே, போன சீசன் இதே மேட்ச் தானே, இதே டீம் தானே ஜெயிச்சுது செமிஃபைனல். இப்போ 3 ரைடரோட போகிறது தானே விஷால் அனுபவ வேண்டியது தானே. அவங்கவுங்க 3 ஆல்ரவுண்டர் விளையாடாங்க நேற்று குஜராத். அதே பேட்டர்ன் 5 டிஃபென்ஸ் வேணும், அதில் 5 4.5 தான் சொல்லுவேன். அபிஷேக் ஃபுல் டிஃபெண்டர் மாதிரி விளையாண்ட மாதிரியே தெரில. ஒரே ஒரு மேட்ச் மட்டும் ஏதோ 7 பாயிண்ட் எடுத்துட்டார் ஏதோ தெரியாமல். பாக்கி 21 17 மேட்ச் என்ன பண்ணார்? எனிவே உங்கள் சார்பில் தான் நான் அந்த கேள்வி கேட்குறேன். இதை தான் அவர் சொன்னது. சாயில் பிள்ளை நல்ல வேலை ஒன்றும் கேட்கல. அவர் வேறு யோசிச்சுட்டே இருந்தார், ஐயோ என்ன ஏதாவது கேட்டுறாதீங்கப்பா, கேமரா அந்த பக்கம் திருப்பாதான்னு. What to two. Sahil இவ்வளோக்கு ஃபஸ்ட்டே அவுட் ஆகிட்டு வெளில போயிட்டார். அப்டேட் பண்ணேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இனிமேல் ப்ரைடு ப்ரெஸ்டீஜுக்கு தான் விளையாடணும். 4 மேட்சுன்னு ஜெயிச்சு காட்டுங்க. Show that we can do. 7வது பொசிஷனில் வந்துட்டோம், என்ன பண்ணுறது? ஒரு அடி முன்னாடி வச்சுருந்தா போயிருப்போன்னு காட்டணும். இல்லைன்னா 10 தான். 10லேருந்து மேலே வர பாருங்கள். 11 12 UP and this fellow Pawan Sehrawat. இப்போ பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத் அங்கே பவன் ஷெராவத் ஒரே ஆளை நம்பி இருந்தது. இங்கே எல்லோரும் கலெக்டிவாக இருந்த ஆட்களை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணல. பாதி மேட்ச்சு, கால் match, doesn't work like that. Disappointing தான் நான் சொல்லுவேன். இன்னொரு நாள் கரெக்ட் பொறுமையாக நிறைய எடுத்துன்னு வரேன் நான். என்னென்ன தவறுகள், எங்கெங்கே ரெக்டிஃபை ஆகிருந்துருக்கலாம். 40 மினிட்ஸ் சின்ன கேமில் என்ன வேணால் நடக்குன்றாரு யார் நம்ம கோச்சு. எதிரி டீமுக்கு ஏன் நடக்க மாட்டேங்குது என்ன வேணாம்? அதே புனேரி பல்தனுக்கோ ஜெய்ப்பூருக்கும் நடக்க மாட்டேங்குது என்ன வேணான்னு. என்னையே கேட்டீங்க, போனஸ் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமான்னு. எதிரி டீம் எப்படிப்பா நம்மகிட்ட எடுக்குது போனஸை? நேற்று ஒரு போனஸ் கூட எடுக்கலன்னு நினைக்கிறேன், ஒருத்தர் போட்டிருந்தாரு. போனஸ் எடுக்கிறது கஷ்டம்னா எதிர் டீம் எப்படி எடுக்கிறாங்க? அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. இதில் வெற்றி தோல்வி சகஜம், எல்லாராலையும் எப்போதும் பர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு கோச்சு. ஜெய்ப்பூர் புனேரி எப்படி பண்ணுது? உங்கள் யாருக்காவது விட தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பார்த்தா பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you so much.